கிடங்கல் ஏரி நீர் உட்புகுந்ததால் திண்டிவனம் தண்ணீர் சூழ காட்சியளிக்கும் இந்த காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பான முழு விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராஜகுமரன்.
ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த பிறகு நள்ளிரவில் பெய்த அதி கனமழையால் திண்டிவனத்தில் பல்வேறு இடங்களில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த பகுதியில் உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி உபரிநீர் வெளியேறி குடியிருப்பு பகுதிகளில் காட்டாற்று வெள்ளமாக பாய்ந்தது. கிடங்கல் ஏரியை சுற்றி 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்த நிலையில் தரைத்தளத்தை மூழ்கடித்தவாறு வெள்ளம் பாய்ந்ததால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டது.
ஊருக்கே போக முடியாது, அவ்வளவுதான்.
இதேபோன்று திண்டிவனம் அருகே காவேரிப்பாக்கம் ஏரியும் நிரம்பி தண்ணீர் பாய்ந்தது. இதனால் வகாப் நகர், இந்திரா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் புகுந்தது. குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்ததால் ஆறாய் பாயும் வெள்ளத்தை கடந்து மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வருகின்றனர். மழை நீரால் பாதிப்பு இல்லை என்று கூறும் மக்கள் ஏரியில் இருந்து வெளியேறும் உபரிநீர் செல்லும் வாய்க்காலில் அடைப்பு ஏற்பட்டுள்ளதை குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புக காரணம் என்று கூறினர்.
இது வந்து
பைபாஸ் பிறகு அந்த ஓடெல்லாம் மூடியாச்சு.
எங்களுக்கு மழை தண்ணி எங்களுக்கு பெருசா பாதிப்பு கிடையாதுங்க. எங்களுக்கு பாதிப்பே வந்து ஏரி தண்ணி தாங்க. எங்களுக்கு எவ்வளவு மழை பெஞ்சாலும் எங்களுக்கு தண்ணி ட்ரைன் ஆகிடும். எங்களுக்கு
காவேரி பாக்கம் தண்ணி வழியிறது எங்களுக்கு சர்வீஸ் ரோடு வழியாக அகலமான ஒரு தண்ணீர் போற வழி செய்ய வேண்டும்.
கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம். திண்டிவனம் தற்போது ஏரி நீர் உட்புகுந்ததால் தண்ணீர் சூழ காட்சியளிக்கிற நிலையில் இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக திண்டிவனம் உட்பட விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் கனமழை நேற்று பிற்பகல் முதலே கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக திண்டிவனத்தில் கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் பரப்பளவிலான பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கிடங்கல் ஏரியின் உபரி நீர் முழுவதுமாக வெளியேறி வருகின்றது. எனவே திண்டிவனம் நகரமே தற்பொழுது தண்ணீர் சூழ காட்சி அளிக்கின்றது. குறிப்பாக இன்று காலை திண்டிவனத்தினுடைய மைய பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு வீடுகளுக்கு உள்ளேயே இந்த வெள்ள நீர் உட்புகுந்திருக்கின்றது. ஒரு பெரும் சத்தத்தோடு திண்டிவனம் நகரம் முழுவதும் அங்கிருக்கக்கூடிய கால்வாய், குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் பாய்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. இந்த கிடங்கல் ஏரியை பொறுத்தவரை 2500 ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறந்து விரிந்து கிடக்கின்றது. இந்த ஏரிக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரித்ததும் ஏரியின் முழு கொள்ளளவில் தண்ணீரை தேக்க முடியாததும் தற்பொழுது உபரி நீர் வெளியேறுவதற்கு ஒரு காரணம் என இங்கு இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுகின்றார்கள். திண்டிவனம் நகரத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் தற்பொழுது மழை வெள்ள நீரோடு சேர்த்து இந்த ஏரியின் நீரும் தேங்கி நிற்பதன் காரணமாக பல இடங்களில் வீடுகளை விட்டு பொதுமக்கள் வெளியில் வராமல் இருக்கின்றார்கள். அதே நேரம் சற்று மேடான பகுதிகளில் கால்வாய்களில் மட்டுமே தண்ணீர் சூழ காட்சி அளிக்கின்றது. எனவே திண்டிவனம் நகரத்தினுடைய மக்கள் பலரும் அந்த மேம்பாலங்களுக்கு சென்று தண்ணீர் வழிந்தோடக்கூடியதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தி வருகின்றார்கள். வெள்ள நீர் தொடர்ந்து பாய்ந்து சென்ற வண்ணமாக இருக்கின்றது. திண்டிவனத்தை பொறுத்தவரை கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது இன்று காலையுடன் முடிவடைந்த நேரத்தில் 37 சென்டிமீட்டர் அளவிற்கு அதி கனமழை பதிவாகி இருக்கின்றது. எனவே அதிக அளவிலான மழை வெள்ள நீரும் தேங்கி நிற்கின்றது ஊருக்குள்ளே. அது மட்டுமல்லாமல் கிடங்கல் ஏரியிலிருந்து பாய்ந்து வரக்கூடிய தண்ணீரும் சேர்ந்து நிற்பதன் காரணமாக திண்டிவனம் நகரம் முழுவதுமே தற்பொழுது அந்த தண்ணீர் சூழ காட்சியளிக்கின்றது. திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி செல்லக்கூடிய சாலைகளிலும் தண்ணீர் சூழவே காட்சி தருகின்றது.
கிடங்கல் ஏரி நீர் உட்புகுந்ததால் திண்டிவனம் தண்ணீர் சூழ காட்சியளிக்கும் இந்த காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பான முழு விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராஜகுமரன். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம். திண்டிவனம் தற்போது ஏரி நீர் உட்புகுந்ததால் தண்ணீர் சூழ காட்சியளிக்கிற நிலையில் இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பெஞ்சல் புயல் காரணமாக திண்டிவனம் உட்பட விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் கனமழை நேற்று பிற்பகல் முதலே கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக திண்டிவனத்தில் கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் பரப்பளவிலான பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கிடங்கல் ஏரியின் உபரி நீர் முழுவதுமாக வெளியேறி வருகின்றது. எனவே திண்டிவனம் நகரமே தற்பொழுது தண்ணீர் சூழ காட்சி அளிக்கின்றது. குறிப்பாக இன்று காலை திண்டிவனத்தினுடைய மைய பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு வீடுகளுக்கு உள்ளேயே இந்த வெள்ள நீர் உட்புகுந்திருக்கின்றது. ஒரு பெரும் சத்தத்தோடு திண்டிவனம் நகரம் முழுவதும் அங்கிருக்கக்கூடிய கால்வாய், குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் பாய்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. இந்த கிடங்கல் ஏரியை பொறுத்தவரை 2500 ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறந்து விரிந்து கிடக்கின்றது. இந்த ஏரிக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரித்ததும் ஏரியின் முழு கொள்ளளவில் தண்ணீரை தேக்க முடியாததும் தற்பொழுது உபரி நீர் வெளியேறுவதற்கு ஒரு காரணம் என இங்கு இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுகின்றார்கள். திண்டிவனம் நகரத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் தற்பொழுது மழை வெள்ள நீரோடு சேர்த்து இந்த ஏரியின் நீரும் தேங்கி நிற்பதன் காரணமாக பல இடங்களில் வீடுகளை விட்டு பொதுமக்கள் வெளியில் வராமல் இருக்கின்றார்கள். அதே நேரம் சற்று மேடான பகுதிகளில் கால்வாய்களில் மட்டுமே தண்ணீர் சூழ காட்சி அளிக்கின்றது. எனவே திண்டிவனம் நகரத்தினுடைய மக்கள் பலரும் அந்த மேம்பாலங்களுக்கு சென்று தண்ணீர் வழிந்தோடக்கூடியதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தி வருகின்றார்கள். வெள்ள நீர் தொடர்ந்து பாய்ந்து சென்ற வண்ணமாக இருக்கின்றது. திண்டிவனத்தை பொறுத்தவரை கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது இன்று காலையுடன் முடிவடைந்த நேரத்தில் 37 சென்டிமீட்டர் அளவிற்கு அதி கனமழை பதிவாகி இருக்கின்றது. எனவே அதிக அளவிலான மழை வெள்ள நீரும் தேங்கி நிற்கின்றது ஊருக்குள்ளே. அது மட்டுமல்லாமல் கிடங்கல் ஏரியிலிருந்து பாய்ந்து வரக்கூடிய தண்ணீரும் சேர்ந்து நிற்பதன் காரணமாக திண்டிவனம் நகரம் முழுவதுமே தற்பொழுது அந்த தண்ணீர் சூழ காட்சியளிக்கின்றது. திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி செல்லக்கூடிய சாலைகளிலும் தண்ணீர் சூழவே காட்சி தருகின்றது.
கிடங்கல் ஏரி நீர் உட்புகுந்ததால் திண்டிவனம் தண்ணீர் சூழ காட்சியளிக்கும் இந்த காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பான முழு விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராஜகுமரன். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம். திண்டிவனம் தற்போது ஏரி நீர் உட்புகுந்ததால் தண்ணீர் சூழ காட்சியளிக்கிற நிலையில் இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பெஞ்சல் புயல் காரணமாக திண்டிவனம் உட்பட விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் கனமழை நேற்று பிற்பகல் முதலே கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக திண்டிவனத்தில் கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் பரப்பளவிலான பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கிடங்கல் ஏரியின் உபரி நீர் முழுவதுமாக வெளியேறி வருகின்றது. எனவே திண்டிவனம் நகரமே தற்பொழுது தண்ணீர் சூழ காட்சி அளிக்கின்றது. குறிப்பாக இன்று காலை திண்டிவனத்தினுடைய மைய பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு வீடுகளுக்கு உள்ளேயே இந்த வெள்ள நீர் உட்புகுந்திருக்கின்றது. ஒரு பெரும் சத்தத்தோடு திண்டிவனம் நகரம் முழுவதும் அங்கிருக்கக்கூடிய கால்வாய், குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் பாய்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. இந்த கிடங்கல் ஏரியை பொறுத்தவரை 2500 ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறந்து விரிந்து கிடக்கின்றது. இந்த ஏரிக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரித்ததும் ஏரியின் முழு கொள்ளளவில் தண்ணீரை தேக்க முடியாததும் தற்பொழுது உபரி நீர் வெளியேறுவதற்கு ஒரு காரணம் என இங்கு இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுகின்றார்கள். திண்டிவனம் நகரத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் தற்பொழுது மழை வெள்ள நீரோடு சேர்த்து இந்த ஏரியின் நீரும் தேங்கி நிற்பதன் காரணமாக பல இடங்களில் வீடுகளை விட்டு பொதுமக்கள் வெளியில் வராமல் இருக்கின்றார்கள். அதே நேரம் சற்று மேடான பகுதிகளில் கால்வாய்களில் மட்டுமே தண்ணீர் சூழ காட்சி அளிக்கின்றது. எனவே திண்டிவனம் நகரத்தினுடைய மக்கள் பலரும் அந்த மேம்பாலங்களுக்கு சென்று தண்ணீர் வழிந்தோடக்கூடியதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தி வருகின்றார்கள். வெள்ள நீர் தொடர்ந்து பாய்ந்து சென்ற வண்ணமாக இருக்கின்றது. திண்டிவனத்தை பொறுத்தவரை கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது இன்று காலையுடன் முடிவடைந்த நேரத்தில் 37 சென்டிமீட்டர் அளவிற்கு அதி கனமழை பதிவாகி இருக்கின்றது. எனவே அதிக அளவிலான மழை வெள்ள நீரும் தேங்கி நிற்கின்றது ஊருக்குள்ளே. அது மட்டுமல்லாமல் கிடங்கல் ஏரியிலிருந்து பாய்ந்து வரக்கூடிய தண்ணீரும் சேர்ந்து நிற்பதன் காரணமாக திண்டிவனம் நகரம் முழுவதுமே தற்பொழுது அந்த தண்ணீர் சூழ காட்சியளிக்கின்றது. திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி செல்லக்கூடிய சாலைகளிலும் தண்ணீர் சூழவே காட்சி தருகின்றது.
கிடங்கல் ஏரி நீர் உட்புகுந்ததால் திண்டிவனம் தண்ணீர் சூழ காட்சியளிக்கும் இந்த காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பான முழு விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராஜகுமரன். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம். திண்டிவனம் தற்போது ஏரி நீர் உட்புகுந்ததால் தண்ணீர் சூழ காட்சியளிக்கிற நிலையில் இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பெஞ்சல் புயல் காரணமாக திண்டிவனம் உட்பட விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் கனமழை நேற்று பிற்பகல் முதலே கொட்டி தீர்த்தது. இதன்
அண்மை செய்தி. அதி கனமழையை தொடர்ந்து திண்டிவனம் நகரத்திற்குள் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பெஞ்சல் புயல் கரையை கடந்த பிறகு நள்ளிரவில் பெய்த அதி கனமழையால் திண்டிவனத்தில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெஞ்சல் புயல் காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அதி கனமழையானது பெய்தது. இந்த நிலையில் இந்த அதி கனமழையை தொடர்ந்து திண்டிவனம் நகரத்திற்குள் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெஞ்சல் புயல் கரையை கடந்த பிறகு நள்ளிரவில் பெய்த அதி கனமழையால் இந்த கடும் வெள்ளப்பெருக்கானது திண்டிவனத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அதி கனமழையால் திண்டிவனம் கிடங்கல் ஏரி நிரம்பி உபரி நீர் ஊருக்குள் காட்டாற்று வெள்ளம் போல் ஓடுகிறது. கூடுதல் விவரங்களை இணைப்பில் காத்திருக்கும் செய்தியாளர் சையத் வழங்க கேட்கலாம். சையத் வணக்கம். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள பெஞ்சல் புயல் நேற்று நள்ளிரவு கரையை கடந்தது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் நேற்று காலை முதலே கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் திண்டிவனத்தில் கிடங்கல் ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரியை சுற்றி சுமார் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் தொடர் கனமழை காரணமாக கிடங்கல் ஏரி நிரம்பியதால் சுற்றியுள்ள பகுதிக்குள் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் அத்தியாவசிய தேவையான பொருட்கள் கூட வாங்க முடியாமல் பொதுமக்கள் கடும் அவதி ஆகியுள்ளனர். மேலும் இந்த கிடங்கல் ஏரி முறையாக கால்வாய் வசதி இல்லாதால் ஏரி நிரம்பி காற்றாற்று போல குடியிருப்பு பகுதிகளில் மழைநீரானது சூழ்ந்துள்ளது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதியின் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
பாலம் இந்த சோடே தெரியல பாருங்க.
செய்ய தற்போது இந்த காட்டாற்று வெள்ளம் போல் இந்த தண்ணீர் பாய்ந்தோடும் காட்சிகள் நம்மால் காண முடிகிற நிலையில் ஏரி நிரம்பி இந்த தண்ணீர் உள்ளே வந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிற நிலையில் எப்படி இவ்வளவு தண்ணீர் ஊருக்குள் வரும் அளவிற்கு ஏற்பட்டிருக்கிறது, இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
இந்த திண்டிவனத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ளது வந்து கிடங்கல் ஏரி பகுதி. இந்த பகுதி வந்து குறிப்பாக சொல்ல போனா செஞ்சி போன்ற பல்வேறு சுற்றுப்புற கிராமங்களிலும் குளங்கள் மற்றும் ஏரிகளில் நிரம்பி தண்ணீரானது உபரி நீரானது திண்டிவனம் கிடங்கல் ஒன் பகுதிக்கு வந்து அந்த பகுதியில் இருந்து
பாலம் இந்த சோடே தெரியல பாருங்க.
கால்வாய் வழியாக ஓமந்தூர் கால்வாய் வழியாக கடலை கடக்கும். அதனால் தான் இந்த பகுதியில் வந்து தண்ணீர் வந்து அதிக அளவில் இந்த கிடங்கல் ஏரியில் வந்துள்ளது. இந்த கிடங்கல் ஏரியில் தண்ணீர் வந்துள்ளதால் ஊரில் அதாவது நகருக்குள் வந்து காற்றாற்று போல தண்ணீர் வந்து சென்றுள்ளது.